இதைத்தான் அல்லாஹும் எமக்கு கட்டளையிடுகிறான் சூரத்துல் ஹுஜராத்துடைய வசனத்தில், யா அய்யுஹல்லதீன ஆமனு இஜ்தனிபு கஸீரம் மினத்தன், அதிகமான சந்தேகங்களை விட்டு விலகி விடுங்கள். கணவன் மனைவியின் மீது, மனைவி கணவனின் மீது, பிள்ளைகளின் மீது, பெற்றோர்களின் மீது, உறவினர்களின் மீது, நண்பர்கள் மீது, தொழிலாளிகள் மீது என யாரின் மீதும் அதிகமான சந்தேகம் கொள்ளாதீர்கள். இப்ப குறைவா சந்தேகம் கொள்ளுங்கன்னு அர்த்தமா? எல்லையே அல்லாஹ் தடை செஞ்சுட்டா, சந்தேகம் கொள்ளாத யார் மீதும். நல்லெண்ணம் வை. இஜ்தனிபு கஸீரம் மினத்தன். அல்லாஹ் என்ன சொல்லல? இஜ்தனிபு தன், சந்தேகத்தை விட்டு விலகி விடுங்கள் என்று சொல்லல. அல்லது ஊத்துருக்குல்லன், சந்தேகத்தை விட்டு விடுங்கள் என்று சொல்லவில்லை. என்ன சொல்றான் அல்லாஹ்? இஜ்தனிபு, விலகிக் கொள்ளுங்கள், நெருங்காதீங்கன்னு அர்த்தம். அதுல போய் போகவே செஞ்சிடாதீங்க, சந்தேகம் கொள்ளவே செஞ்சிடாதீங்க யார் மேலையும். இஜ்தனிபு கஸீரம் மினத்தன். இந்த இஜ்தனிபு என்ற வார்த்தை Quran இல் மூன்று இடங்களில் பயன்படுத்தப்படுகிறது. மூன்று பாவத்தை விட்டு விலகுவதற்கு அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஒன்று ஷிர்க், வஜ்தனிபு தாகூத், அவர்கள் தாகூத்தை புறக்கணிப்பார்கள், தாகூத்தை விட்டு விலகுவார்கள். தாகூத் என்றால் ஷைத்தான். சிலை வணக்க வழிபாட்டை விட்டு அவர்கள் விலகுவார்கள். ஷிர்கை கண்டிக்கிறதுக்கு அல்லாஹ் சொல்றான். இன்னமல் ஹம்ரு வல் மைசிர் வல் அன்சாபு வல் அஸ்லாமு ரிஜ்சும் மின் அமலி ஷைத்தான் ஃபஜ்தனிபு. மதுவை அல்லாஹ் தடுப்பதற்கு சொல்றான். மூன்றாவது அல்லாஹ் சொல்கிறான், இஜ்தனிபு கஸீரம் மினத்தன், அதிகமான சந்தேகங்களை விட்டு விலகிக் கொள்ளுங்கள் என்று. ஷிர்க் எதை பாழாக்கும்? ஈமானை பாழாக்கும். ஹம்ர் எதை பாழாக்கும்? மது. மூளைய நாசமாக்கிடும், பாழாக்கிடும். ஹுஸ்னுத்தன் இல்லாமல் தீய எண்ணம் கொள்வது எதை பாழாக்கும்? பிறர் மீது சந்தேகம் கொள்வது, வீணான சந்தேகங்களை பிறர் மீது வைப்பது எதை பாழாக்கும்? உறவை பாழாக்கும். ஒரு கணவன் தன் மனைவி மீது சந்தேகம் கொண்டால் அந்த உறவுல நல்லா இருக்குமா? நிம்மதியா வாழ முடியுமா? முடியுமா? ஏன் என் ஒய்ஃப் ரெண்டு மணிக்கு போன் எடுத்து பார்த்துட்டே இருக்கான்னு நினைச்சா என்ன ஆகும்? அல்லது மனைவி எப்ப பார்த்தாலும் போன்லயே இருக்காரா, யார்கிட்டயாவது பேசிட்டு இருக்காருன்னு நினைச்சா அந்த உறவுல சந்தோஷம் இருக்குமா? ஆபீஸ்ல இருந்து ரிசப்ஷனிஸ்ட் கால் பண்ணிருப்பாங்க, யார் எந்த லேடிட்ட இவர் பேசினார் அந்த மனைவி நினைச்சிட்டே இருந்தாங்கன்னா உறவுல சந்தோஷம் இருக்குமா? இருக்காது. அப்போ இந்த தீய எண்ணம் கொள்வது எதை பாழாக்கும்? உறவை பாதிக்கும், ஒட்டுமொத்த வாழ்க்கையும் அழித்துவிடும். அப்படியா இல்லையா? பிள்ளைங்க மேல சந்த சந்தேகம் கொண்டாங்கன்னா அவரால் வாழ முடியுமா நிம்மதியா? எங்க போறான், எங்க வர்றான், என்ன பண்றான், யாரை பார்த்துட்டு இருக்கான், ஃபேஸ்புக்ல யார்கிட்ட பேசுறான்னு சந்தேகம் இருந்துச்சுன்னா, கண்காணிப்பு இருக்கலாம், சந்தேகம் இருந்துச்சுன்னா அதுலேயே போய் அவனுடைய வாழ்க்கையை சந்தோஷம் இல்லாம முடிஞ்சிடும். மனைவி மேல வச்சாலும் அப்படித்தான், பெற்றோர்கள் மேல வச்சாலும் அப்படித்தான், தொழிலாளி மேல வச்சாலும் அப்படித்தான். உங்க கம்பெனியில பினான்ஸ் கண்ட்ரோல் மேல சந்தேகம் பட்டீங்கன்னா என்ன ஆகும்? பிசினஸ் பண்ணுவீங்களா நீங்க? முடியாது. ஜிதனிபு கசீரம் மினத்தன். இந்த மூன்று பாவங்களை தடுப்பதற்கு அல்லாஹ் இந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். ஏன் விலகிக் கொள்ள வேண்டும்? அல்லாஹ்வை பதிலையும் சொல்கிறார், இன்ன பஅதத்தன்னி இஸ்முன். சில சந்தேகங்கள் பாவமாகவே முடியும். பாவமா இருக்கும். ஏன்னா அது இருக்காது. சந்தேகங்கிற உறுதி இல்லையே, அது நடக்கும். அவர் அவர் அப்படி இருப்பார், இல்லாமலும் இருப்பார். அப்படி இல்லாமல் இருப்பவரை நீங்கள் சந்தேகித்தால் அது பாவம். அதனால முழுமையா விலகிருங்க. வலா தஜஸ்ஸசு. அல்லாஹ் அடுத்த அறிவுரையும் சொல்கிறான், பிறருடைய குறையை துருவி துருவி ஆராயாதே. அவன் செய்யலன்னு சொல்லிட்டானா விட்டு, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் யோசிக்காத, ஏன் அப்படி செஞ்சான், எதுக்கு செஞ்சான், ஏன் இப்படி போய் சொல்றான், அதெல்லாம் உனக்கு தேவையில்லை. நான் வாழ சொல்லிட்டானா முடிஞ்சு போச்சு.